வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையல் அறையில் சுவையான வாயில் போட்டதுமே அப்படியே கரையிற மாதிரி இருக்கிற பாதாம் பர்ஃபி இல்லை பாதாம் மைசூர் பாக்கு எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இதில் வந்து மூணு கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபது கிராம் இருக்குது. அதில் ஒரு முக்கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகு வந்து தயாரிக்க போகிறோம். மைசூர் பாக்கு பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பெரிய கடாய் வந்து எடுத்துப்போம். ஆனால் வந்து இந்த பாதாம் பருப்பு மாவில் வந்து பாதாம் மாவில் வந்து செய்கிறப்ப நமக்கு ரொம்ப பெரிய கடாய் வேணும்னு அவசியம் இல்லை. நமக்கு இந்த சைஸ் கடாய் இருந்தால் போதும். இப்போ பக்கத்துலேயே வந்து இன்னொரு அடுப்பில் வந்து நீங்கள் நெய் எடுத்துக்கோங்க. நெய் வந்து இது முந்நூற்றி ஐம்பது கிராம் வெயிட் வந்து இருக்குது. கப்பு வந்து ரெண்டு கப்பு. இதையும் வந்து நம்ம லேசாக சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அஞ்சு நிமிஷம் வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பாகு பார்க்குறது வந்து என்னென்னா, உங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு ட்ராப் வந்து நீங்கள் சர்க்கரை பாகு அந்த விட்டிங்கன்னா இதை கலக்கிறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி திக்காக வரணும். இந்த பாதத்தில் வந்து நீங்கள் அடுப்பை வந்து குறைவாக வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம பாதாம் பருப்போட இந்த மாவை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஜல்லடையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும் கலக்கிறதுக்கு, கட்டி விழுகாமல். அதே மாதிரி அடுப்பை வந்து நம்ம முழுக்க முழுக்க குறைவாக வச்சுறதுனால உங்களுக்கு கட்டி விழுகாது. இப்போ இதை நம்ம கலக்கி எடுக்க போகிறோம் ஃபுல்லாக. இப்போ மாவு முழுக்க வந்து நம்ம அந்த சுகர் பாகுல வந்து சர்க்கரை பாகுல வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் வந்து கூட்டி வச்சுக்கோங்க அடுப்பு தணலை. இப்போ வந்து நம்ம சூடாயிட்டு இருக்கிற நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கிளற போகிறோம். நிறைய ஒன்றா ஊற்ற வேணாம். முதல்ல ஊற்றின நெய் வந்து முழுக்க இழுத்துருச்சு. இப்போ திரும்ப வந்து கொஞ்சம் நெய்யை ஊற்றுங்க. பார்த்து மெல்லமாக ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலக்கினா போதும். திரும்ப கொஞ்சம் ஊற்றுங்க. இப்போ மீதம் இருக்கிற நெய்யை முழுக்க சேர்த்துருங்க. கை விடாமல் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும், நிறுத்திடாதீங்க. இப்போ நம்ம மைசூர் பாக்குக்கு பண்ணுறப்ப ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒன்றரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துப்போம். அதே மாதிரி ஒன்றரை கப்பு வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வந்து இன்னும் கூட குறைவாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்னே கால் இன்னும் ஒன்று கூட எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுடைய ஸ்வீட்னஸ் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அதை பொறுத்து வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி நெய் வந்து நீங்கள் ஒன்றுக்கு ஒரு கப்பு விட்டால் போதும், நிறைய தேவையில்லை இதுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து தயாராகிடும். மொத்தமாக நான் வந்து பாகு வைக்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சதுலேருந்து இப்போ இருபது நிமிஷம் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கெட்டி கொடுத்து வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி கொடுத்து நிறைய உங்களுக்கு வந்து முட்டை முட்டையாக ஏர் பபிள்ஸோட உங்களுக்கு வந்துடும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து ஊற்றிடலாம். மைசூர் பாக்கு பண்ணுற மாதிரியே தான் உங்களுக்கு பாருங்க, இந்த பாகு வந்து நல்லா உடஞ்சி உங்களுக்கு எப்படி வருது மைசூர் பாகுன்னு. இந்த சமயத்தில் நான் வந்து நம்ம நிறுத்திட்டு ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சிருக்கணும், அதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். தட்டில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து கரண்டியில் தேய்க்க வேண்டாம், நமக்கு அப்போ தான் ஓட்டை ஓட்டையாக கிடைக்கும். அதனால் லேசாக இப்படி ஆட்டி விடுங்க. நான் வந்து கையில் வந்து இந்த பக்கத்துலேருந்து ஊற்றுனப்ப உங்களுக்கு வந்து சரியாக ஊற்ற முடியலனாலும் கீழே கொஞ்சம் ஊற்றிருச்சு. நீங்கள் வந்து பார்த்து பொறுமையாக ஊற்றிக்கோங்க.
ரொம்ப அருமையாக வந்து உங்களுக்கு ஓட்டை ஓட்டையாக உங்களுக்கு இந்த பாதாம் மாவு பர்ஃபி இல்லைன்னா பாதாம் மாவு மைசூர் பாக்குன்னு சொல்லலாம், உங்களுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் வந்து அந்த சூடு குறைஞ்சதும் நம்ம வந்து தேவையான டிசைனில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வாயில் போட்டதுமே கரையிற மாதிரி சுவையான பாதாம் மாவில் செஞ்ச மைசூர் பாக்கு பாதாம் பர்ஃபி தயாராகிருச்சு. இது செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிடம் போதும். அது கூல் டவுன் ஆகிறதுக்கு அந்த ரெஸ்டிங் பீரியட் கொஞ்சம் கொடுத்தா போதும். உங்களுக்கு பாதாம் மைசூர் பாக்கு தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.
ஒரு ரெண்டு மூணு விஷயம் இந்த பர்ஃபி மைசூர் பாக்கு செய்கிறப்ப நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நான் வந்து இந்த ஜல்லடையை பயன்படுத்தினேன். ஆனால் இதை பயன்படுத்தாதீங்க, இந்த மாதிரி இருக்கிற ஜல்லடையை பயன்படுத்துங்க. கொஞ்சம் ஓட்டை பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஏன்னா நம்ம கட்டி விழுகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ஜல்லடையை பயன்படுத்துகிறோம். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பாதாம் மாவு வந்து ஜலிக்க முடியாது. ஏன்னா பாதாம் மாவு வந்து நம்ம கடலை மாவை விட கொஞ்சம் உங்களுக்கு பெருசு பெருசாக இருக்கும், கோர்ஸாக இருக்கும். அதனால் இந்த ஜல்லடையை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பாதாம் மைசூர் பாக்கு ரெடியான பிறகு வந்து நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்ப கட் பண்ணிடுங்க. நல்லா கட் பண்ணிடுங்க. நல்லா ஆறின பிறகு அதை நீங்கள் வந்து திருப்பி விட்டு நீங்கள் மைசூர் பாக்கு பீசஸை எடுத்து வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒட்டிக்கிட்டு தட்டில் ஒட்டிக்கிட்டு சரியாக வராது. இது ரெண்டு விஷயத்தை நீங்கள் வந்து கவனமாக வச்சுக்கோங்க.